ஓம் முருகா போற்றி போற்றி. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என்னை காக்கும் முருகப்பனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன் தங்கமே. வந்து கேள் தங்கமே, உனக்கானதை பேச வந்துள்ளேன் உன் முருகன். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தி தரப்போகிறேன். அதை உனக்கு கனவின் மூலம் நான் அறிவுறுத்தப் போகிறேன். அந்த கனவு பூர்த்தியாக இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் உள்ளது. அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்கணும். உன் முருகன் உன்னோடு இருந்து உன்னை வழிகாட்டிக்கொண்டே இருப்பேன் தங்கமே. கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. இப்போது சொல்கிறேன் கேள். எது சரி என்று உன் மனதிற்கு தோன்றுகிறதோ அதை செய். ஏன்னா உன் மனதில் இருப்பது உன் அப்பன் முருகன். எப்படி இருந்தாலும் உன்னை சுற்றி உள்ளவர்கள் விமர்சித்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை பற்றியெல்லாம் பயப்படாதே. உன் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய். எது சரி என்று உன் இதயத்திற்கு தோன்றுகிறதோ அதை செய். ஏன்னா எப்படி இருந்தாலும் நீ விமர்சிக்கப்படுவாய். நீ ஒன்றை செய்தாலும் பழிக்கப்படுவாய், அதை செய்யாவிட்டாலும் பழிக்கப்படுவாய். ஆனால் உன் முருகன் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், உனக்காகவே வந்து கொண்டிருப்பேன். உன் மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறது. ஆனால் சொல்கிறேன் கேள், உன் மன உளைச்சல் போக்கும் அருமருந்தாக இருப்பது என்னாமம் தங்கமே. இதை உணர்ந்து கொண்டாய்தானே? அதனால் தானே என்னை பிரார்த்திக்கொண்டே இருக்கிறாய், முறையிட்டு கொண்டே இருக்கிறாய், கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு உனக்கு நிச்சயமாக உதவுவேன். மனவலியோடு இருந்தாலும் மனதார பிரார்த்திக்கிறாய், உன் மனவலி தீரும் தங்கமே. உனக்கு பார், வரும் சஷ்டிக்கு முன்பே ஒரு மாற்றம் தெரிய போகிறது. பொறுத்திருந்து பார். நிச்சயமாக நடந்து முடிந்ததும் இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றி கூறுவாய். நீ நம்பினால் முழுவதுமாக கேள், வரும் சஷ்டிக்குள் ஒரு மாற்றம் தெரிந்துவிடும். அப்படி நம்புவதாக இருந்தால் ஒரே ஒரு முறை திருச்செந்தூர் முருகா உன்னை நான் நம்புகிறேன் மனதார என்று மட்டும் பதிவிடு. திருச்செந்தூர் முருகா உன்னை எப்போதும் மனதார நம்புவேன், நம்புகிறேன், நம்பிக்கொண்டு இருக்கிறேன் என்று மட்டும் ஒரு முறை பதிவு செய். நிச்சயம் உனக்கான ஒரு மாற்றம் வரும் சஷ்டிக்குள் தெரிந்துவிடும். நீ என்னிடம் கேட்டுக்கொண்டது போல் நான் உனக்கானது அனைத்தையும் செய்து முடித்து தந்து விடுவேன்.
உனக்கு அதிர்ஷ்டம் கிடைத்து விட்டது. நிச்சயமாக அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது தங்கமே. என்னை என் உயிருக்கு மேலாக நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும் என் தங்கச் செல்லமே. நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்தது. என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் வரவிட மாட்டேன். உன்னை எப்போதும் என்றும் கண்ணீர் சிந்த விட மாட்டேன். ஒரே ஒரு முறை திருச்செந்தூர் முருகா உன்னை மனதார நம்புகிறேன் என்று மட்டும் பதிவு செய். நான் பார்த்து கொள்கிறேன். தடைகளை பற்றி பயப்படாதே, அனைத்தும் தகர்த்து வெற்றி பெறுவாய். உன்னுடன் இருப்பது ஆறு முகம் என்பதை மறவாதே. முன்னேறி செல். மனச்சோர்வு ஏற்படும் போது திருச்செந்தூர் முருகா என்று கூறு, உறக்க கூறு, ஒரே ஒரு முறை கூறு, அனைத்தும் வெற்றி அடைந்துவிடும். என் தங்க பிள்ளையே, உன் கண்ணீர் அனைத்திற்கும் தீர்வாக நல்ல மாற்றங்களை நீ பார்க்கப் போகிறாய், காணப்போகிறாய். எப்போதும் துன்பத்தில் உழன்ற மனத்திற்கு ஆறுதல் கிடைக்கப் போகிறது. நல்ல காலம் அமைந்துள்ளது. ஆனால் உன்னுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்து. உன்னால் முடியவில்லை. ஒன்று முடிந்தால் இன்னொன்று, இன்னொன்று முடிந்தால் இன்னொன்று. நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கால் பகுதியில் வலி, பல் பகுதியில் வலி, தாடை பகுதியில் வலி. ஆனாலும் அதை நிவர்த்தி செய்ய நிவர்த்தி செய்ய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. கவலைப்படாதே, அதை நான் பார்த்து கொள்கிறேன். கை பிரச்சனை, கால் பிரச்சனை, முதுகு பிரச்சனை, இன்னும் என்னென்னவோ நினைத்து பயப்படுகிறாய். பயம் வேண்டாம். உன் நேரம் இப்போது அப்படி இருக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள் மூலம் அனைத்தையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். மனதை அமைதியாக வச்சுக்கோ, ஆரோக்கியமாக வச்சுக்கோ. காலையில் இயற்கை காற்றோடு எழுந்து இந்த திருச்செந்தூர் முருகனை வேண்டிக் கொண்டு காலார நடத்தங்கமே. அந்த காற்றோடு என்னையும் உணர்வாய். உன் உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். உடலையும் மனதையும் நீ பயிற்சியால் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டால் உனக்கு முன்னேற்றத்தில் முழு கவனம் செலுத்த முடியும். திருச்செந்தூர் முருகா என்று சொல். நல்லதை சொல்லீர்கள் திருச்செந்தூர் முருகா, எனக்கு அசரீரியாக நீங்கள் பேசியது கேட்டுவிட்டது, நிச்சயம் நான் செய்கிறேன் என்று சொல். உன் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பயப்படாதே. உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்தேன்.
நீ என்னை பற்றி அவ்வளவும் கேட்டுக்கொண்டே இருப்பதால் தான் உன்னுள் நான் இருந்து உனக்கானதை செய்து கொண்டிருக்கிறேன். நிறைய விஷயத்தில் நீ தப்பித்து கொண்டிருக்கிறாய். தடங்கள் வந்த இடத்திலும் இருந்தும் தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். பெரிய பெரிய ஆபத்திலிருந்தும் நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்தேன், நெகிழ்ந்தேன், சிலிர்த்தேன். என் பாதத்தில் தலைவணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து விட விடமாட்டேன், தாழ்ந்திட விடவே மாட்டேன். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். திரும்பவும் சொல்கிறேன் தங்கமே, திருச்செந்தூர் முருகனை மனதார நம்புகிறேன் என்பதை மட்டும் பதிவு செய். உன் வாழ்க்கை பயணம் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கும். சில தேக்கங்கள் வந்தது உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. உன் பக்தியால் உன் கர்ம வினைகளை நீ அழிக்க முயற்சித்தாய். கர்ம வினைகள் வெகுவாக குறைந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நீ வேறு எதையும் தப்பாக நினைத்து வருத்தப்பட வேண்டாம். நல்லதே நடக்கும், நான் பார்த்து கொள்கிறேன். உன் கடமையை மட்டும் செய், நான் பார்த்து கொள்கிறேன். ஒரு சில இடத்தில் அலட்சியமாக இருந்து விடாதே. ஆனால் உன்னை நிறைய பேர் அலட்சியப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனமானது எப்படி தவிக்கிறது என்று எனக்கு தெரியும். நீ தவிக்கும் தவிப்பு வார்த்தையில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உன் மனமானது தவித்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, இது எல்லாம் மாறக்கூடிய ஒன்று. செல்வமே, என்னிடம் பொறுப்பனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு நீ சந்தோஷமாக இரு, நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரச் செய்வேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து இந்த திருச்செந்தூர் முருகனை மனதில் வைத்து திருச்செந்தூர் முருகனை மனதார நம்புகிறேன் என்று மட்டும் பதிவிட்டு செல். ஓம் முருகா போற்றி போற்றி. திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி. கருணை கடலே கந்தா போற்றி போற்றி.